Taste Daily. Taste the Daily.
ஓம் குருவழியே ஆதி ஆதி, ஓம் குருமொழியே வேதம் வேதம், ஓம் குருவிழியே தீபம் தீபம், ஓம் குருபதமே காப்பு காப்பு. மெகா தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் கிருஷ்ணன் பாலாஜியின் பணிவான காலை வணக்கம். நேயர்களே, தேகம் சிறக்க யோகம் உச்சி முதல் பாதம் வரை ஒவ்வொரு உறுப்புகளையும் நன்றாக இயங்கச் செய்யக்கூடிய யோக நெறிமுறைகளையும் தன்னை உணரக்கூடிய வாழ்க்கை நெறிமுறையும் பார்த்துட்டு வரோம். இப்போ நாம் பார்த்து கொண்டு வருவது நமது மெகா தொலைக்காட்சி யூடியூப் பார்த்து நேயர்கள் கேட்கக்கூடிய சில பிரச்சனைகளுக்குரிய தீர்வாக பார்த்துட்டு வரோம். அந்த வகையில் ஒரு நேயர் கேட்கக்கூடியது இந்த இச்சிங்னு சொல்கிற மாதிரி நம்ம உடம்புல வந்து பார்த்திங்கன்னா இந்த நமைச்சல் அப்படின்னு சொல்லுவோம். அந்த இச்சிங் வலது பக்கம் இடது பக்கம் தசைகளில் இருந்துக்கிட்டே இருக்கும். ஸோ அந்த மாதிரி இச்சிங் ந நமைச்சல் வராமல், தசைகளில் நமைச்சல் வராமல் வாழ்வதற்குரிய பயிற்சிகள் என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. இது ஒருவர் கேட்கக்கூடிய கேள்வி நிறைய நபர்களுக்கு பயனுள்ளதாக அமையும். அந்த மாதிரி ஒரு இச்சிங் வரும்போது லைட்டாக அவங்க அதை கையினால் தேய்க்கும் பொழுது ஆட்டோமேட்டிக்காக என்னன்னா அது அப்படியே அந்த இடத்துல ஒரு ஸ்ப்ரெட் ஆகி ஒரு காந்தல் ஏற்பட ஆரம்பிச்சிடும். ஸோ நம்ம உடம்புல தசை மண்டலங்கள் கரெக்டாக இருக்கணும். நம்ம உடம்புல கழிவுகள் சரியாக வெளியேறணும். இரண்டாவது, நாம் எடுக்கக்கூடிய உணவு, நாம் சாத்விகமான உணவாக எடுத்துக்கிடணும். முடிந்த அளவு கீரை வகைகள், பழ வகைகள் அதிகமாக எடுத்துக்கோங்க. அந்த மாதிரி எடுத்துக்கொண்டு இன்றைக்கு கற்றுக் கொடுக்கக்கூடிய இந்த பயிற்சிகளை கரெக்டாக ஃபாலோ பண்ணிகிட்டே வாங்க. அந்த நமைச்சல் இச்சிங் நமக்கு கிராஜுவலாக வராமல் இருக்கக்கூடிய நிலை கிடைக்கும். அதே மாதிரி நம்ம உடம்புல ஸ்பிளீன் மண்ணீரலுடைய இயக்கம் நன்றாக இருக்கணும். அப்போ தான் ஜீரண மண்டலம் நன்றாக இயங்கும். அப்போ மண்ணீரல் நன்றாக இயங்கக்கூடிய முத்திரைகள். அதே மாதிரி சிறுகுடல் பெருங்குடலில் குடல்களில் கழிவுகள் தங்கக்கூடாது. குடல்களில் கழிவுகள் தங்கும் பொழுது நமக்கு அந்த மாதிரி இச்சிங் ஏற்படும். அப்போ அந்த இச்சிங் வராமல் இருப்பதற்கு குடலை சுத்தப்படுத்தக்கூடிய ஆசனங்கள் பண்ண போகிறோம். அப்போ இன்றைக்கு கற்றுக் கொடுக்கக்கூடிய இந்த முத்திரைகள், ஆசனங்கள், அதோடு சேர்த்து உணவில் ஒழுக்கம். அடிக்கடி சொல்வது தான், மைதாவினால் ஆன உணவுகளெல்லாம் அவாய்ட் பண்ணிக்கோங்க. புரோட்டா போன்ற உணவுகளை எடுக்கவே வேண்டாம். நீங்கள் பழ வகைகள், கீரை வகைகளை உணவில் அதிகமாக எடுத்துக்கொண்டு இன்றைக்கு கற்றுக் கொடுக்கக்கூடிய இந்த பயிற்சிகளை அழகாக காலை மாலை ப்ராக்டிஸ் பண்ணிகிட்டே வாங்க. நாற்பத்தெட்டு நாட்கள்லேயே மிக நல்ல ரிசல்ட் கிடைக்கும். பெண்களை பொறுத்த மட்டும் மாதவிடாய் காலகட்டத்தில் நான்கு நாட்கள் பயிற்சி வேண்டாம். ஃபிஃப்த் டேலேருந்து ப்ராக்டிஸ் பண்ணிக்கலாம். இப்பொழுது இதனுடைய செயல்முறை விளக்கத்தை தெளிவாக காண்போம். நேயர்களே, முதலில் நாம் காண இருப்பது சுகாசனத்தில் பிரிதிவி முத்திரை. இந்த முத்திரை செய்வதற்கு முன்பாக இவ்வாறு நிமிர்ந்து உட்கார்ந்துக்கணும். தரையில் அமர முடியாதவர்கள் ஒரு நாற்காலியில் அமர்ந்தே பயிற்சி பண்ணிக்கலாம். ஒரு ஐந்து வினாடி இயல்பாக நடக்கக்கூடிய மூச்சில் கவனம் செலுத்துங்கள். இப்போ கண்களை திறந்து கொள்ளுங்கள். ரெண்டு கை முன்னாடி வச்சுக்கோங்க. பிரிதிவி முத்திரை பண்ண போகிறாங்க. மோதிர விரல் பெருவிரல் நுனி, மற்ற விரல் தரை நோக்கி வச்சுக்கோங்க. உடல் ஆடாமல் அசையாமல் இருக்கட்டும். ஒரு மனம் மூச்சில் இருக்கட்டும். மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மெதுவாக மூச்சை வெளியிடுங்க ஒரு மூன்று முறை.
Then normal breathing. சாதாரண மூச்சில் ரிலாக்ஸாக இருங்க. ஸ்பிளீன் மண்ணீரலுக்கு நல்ல சக்தி கிடைப்பதாக எண்ணுங்கள். ஜீரண மண்டலம் நன்றாக இயங்குவதாக எண்ணுங்கள். உடலில் கழிவுகள் சரியாக வெளியேறுவதாக எண்ணுங்கள். காலை, மதிய, மாலை மூன்று வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக இரண்டு நிமிடங்கள். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ அடுத்த முத்திரை மாதங்கி முத்திரை. எல்லா கை சேர்த்துக்கோங்க. நடுவிரல் ரெண்டு நேராக வச்சுக்கோங்க. கை வயிற்றுக்கு நேராக வச்சுக்கோங்க. மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மெதுவாக மூச்சை வெளியே விடுங்க ஒரு மூன்று முறை. தென் நார்மல் பிரீத்திங். சிறுகுடல் பெருங்குடலில் இருக்கக்கூடிய அசுத்தங்கள் வெளியேறுவதாக எண்ணுங்கள். ஜீரண மண்டலம் நன்றாக இயங்குவதாக எண்ணுங்கள். உடலில் கழிவுகள் சரியாக வெளியேறுவதாக எண்ணுங்கள். காலை, மதிய, மாலை மூன்று வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக இரண்டு நிமிடங்கள். உடல் ஆடாமல் அசையாமல் இருக்கட்டும். ஒரு மனம் மூச்சில் இருக்கட்டும். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ அடுத்த முத்திரை சுத்தப்படுத்தும் முத்திரை பண்ண போகிறாங்க. கைகளை முன்னாடி வச்சுக்கோங்க. பெருவிரல்னால மோதிர விரலில் ஒரு சின்ன அழுத்தம் முதல் பகுதியில். மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மிக மெதுவாக மூச்சை வெளியே விடுங்க ஒரு மூன்று முறை. தென் நார்மல் பிரீத்திங். காலை, மதிய, மாலை மூன்று வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக இரண்டு நிமிடங்கள். உடல் ஆடாமல் அசையாமல் இருக்கட்டும். ஒரு மனம் மூச்சில் இருக்கட்டும். இந்த முத்திரை செய்யும் பொழுதும் சிறுகுடல் பெருங்குடல் இருக்கக்கூடிய கழிவுகள் வெளியேறுவதாக எண்ணுங்கள். குடல் சுத்தமாக இயங்குவதாக எண்ணுங்கள். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ அர்த்த பத்மாசனத்தில் இந்த முத்திரை பண்ண போகிறாங்க. கால் நீட்டி ஒரு கால் மட்டும் மேலே போட்டுக்கோங்க. முதல் முத்திரையாக பிரிதிவி முத்திரை. மோதிர விரல் பெருவிரல் நுனி. மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மெதுவாக மூச்சை வெளியே விடுங்க ஒரு மூன்று முறை. தென் நார்மல் பிரீத்திங். சாதாரண மூச்சில் ரிலாக்ஸாக இருங்க. காலை, மதிய, மாலை மூன்று வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக இரண்டு நிமிடங்கள். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ மாதங்கி முத்திரை செய்ய போகிறாங்க. எல்லா கை சேர்த்துக்கோங்க. நடுவிரல் ரெண்டு நேராக வச்சுக்கோங்க. கை வயிற்றுக்கு நேராக வச்சுக்கோங்க. மெதுவாக மூச்சை உள்ளழுங்க. மிக மெதுவாக மூச்சை வெளியே விடுங்க ஒரு மூன்று முறை.
Then normal breathing. சிறுகுடல் பெருங்குடலில் உள்ள இருக்கக்கூடிய அசுத்தங்கள் வெளியேறுவதாக எண்ணுங்கள். காலை, மதியம், மாலை மூன்று வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக இரண்டு நிமிடங்கள் ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ அடுத்த முத்திரை சுத்தப்படுத்தும் முத்திரை. மோதிர விரல்ல பெருவிரல்னால ஒரு சின்ன அழுத்தம் கொடுங்க. மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மிக மெதுவாக மூச்சை வெளியிடுங்க ஒரு மூன்று முறை. தென் நார்மல் பிரீத்திங். உடல் ஆடாமல் அசையாமல் இருக்கட்டும், ஒரு மனம் மூச்சிலே இருக்கட்டும். சிறுகுடல் பெருங்குடலில் இருக்கக்கூடிய அசுத்தங்கள் வெளியேறுவதாக எண்ணுங்கள். காலை, மதிய, மாலை மூன்று வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக இரண்டு நிமிடங்கள் ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ வஜ்ராசனத்தில் இந்த முத்திரை பண்ண போகிறாங்க. கால்களை நீட்டி பொறுமையாக வஜ்ராசனம் போட்டுக்கோங்க. பிரிதிவி முத்திரை, மோதிர விரல் பெருவிரல் நுனி. மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மெதுவாக மூச்சை வெளியிடுங்க ஒரு மூன்று முறை. தென் நார்மல் பிரீத்திங். காலை, மதிய, மாலை மூன்று வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக இரண்டு நிமிடங்கள் ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ மாதங்கி முத்திரை எல்லா கையும் சேர்த்துக்கோங்க. நடுவிரல் ரெண்டு நேராக வச்சுக்கோங்க. கை வயிற்றுக்கு நேராக வச்சுக்கோங்க. மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மெதுவாக மூச்சை வெளியிடுங்க ஒரு மூன்று முறை. தென் நார்மல் பிரீத்திங். காலை, மதிய, மாலை மூன்று வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக இரண்டு நிமிடங்கள் ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ சுத்தப்படுத்தும் முத்திரை, மோதிர விரலில் முதல் பகுதியில் பெருவிரல்னால ஒரு சின்ன அழுத்தம் கொடுங்க. மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மெதுவாக மூச்சை வெளியிடுங்க ஒரு மூன்று முறை. தென் நார்மல் பிரீத்திங். காலை, மதிய, மாலை மூன்று வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக இரண்டு நிமிடங்கள் ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ அப்படியே சுகாசனத்துக்கு வந்துக்கோங்க. பச்சிமோதாசனம் பண்ண போகிறாங்க. அப்படியே திரும்பி உட்காந்துக்கோங்க. முதல்ல படுத்த நிலையில் எப்படி எழுந்து பண்ணுறாங்கன்னு பார்ப்போம். நேராக படுத்துக்கோங்க. ப்ரீத்திங் நார்மல் பண்ணிக்கோங்க. இப்போ ரெண்டு கை தலைக்கு பின்னாடி கொண்டு வந்துட்டு மெதுவாக மூச்சு உள்ளெழுத்துட்டே எழுங்க. மூச்சு வெளியே விட்டுட்டே கீழே குனிங்க. One two three four five six seven eight nine ten. Relax பண்ணிக்கோங்க. மீண்டும் ஒரு முறை கைகளை தலைக்கு பின்னாடி வச்சுக்கோங்க. மூச்சு உள்ளெழுத்துட்டே எழுங்க. மூச்சு வெளியே விட்டுட்டே கீழே குனிங்க. அங்கே normal breathing. One two three four five six seven eight nine ten. Relax.
இப்போ அப்படியே எழுந்து அமர்ந்து கால் நீட்டிக்கோங்க. இந்த பொசிஷன்லேயே எப்படி பண்ணுறாங்கன்னு பார்ப்போம். ரெண்டு கால் நீட்டிக்கோங்க, முதுகெலும்பு நேராக வச்சுக்கோங்க. கைகளை தலைக்கு மேலே உயர்த்திக்கோங்க. மெதுவாக மூச்சு வெளியே விட்டுட்டே கீழே குனிங்க. One two three four five six seven eight nine ten. Relax. மீண்டும் ஒரு முறை கைகளை தலைக்கு மேலே உயர்த்திக்கோங்க. மூச்சு வெளியே விட்டுட்டே கீழே குனிங்க. அங்கே normal breathing. One two three four five six seven eight nine ten. Relax. அப்படி திரும்பி சுகாசனத்தில் அமர்ந்து கொள்ளுங்கள். இப்போ சுகாசனத்தில் பிரித்திவி முத்திரை, மோதிர விரல் பெருவிரல் நுனி, மற்ற விரல் தரையை நோக்கி வச்சுக்கோங்க. மெதுவாக மூச்சை உள்ளழுங்க, மிக மெதுவாக மூச்சை வெளியே விடுங்க ஒரு மூன்று முறை. தென் நார்மல் பிரீத்திங். உடல் ஆடாமல் அசையாமல் இருக்கட்டும், ஒரு மனம் மூச்சில் இருக்கட்டும். காலை, மதிய, மாலை மூன்று வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக இரண்டு நிமிடங்கள். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ மாதங்கி முத்திரை எல்லா கையும் சேர்த்துக்கோங்க. நடுவிரல் ரெண்டு நேராக வச்சுக்கோங்க. கை வயிற்றுக்கு நேராக வச்சுக்கோங்க. மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மெதுவாக மூச்சை வெளியே விடுங்க ஒரு மூன்று முறை. தென் நார்மல் பிரீத்திங். உடல் ஆடாமல் அசையாமல் இருக்கட்டும், ஒரு மனம் மூச்சில் இருக்கட்டும். காலை, மதிய, மாலை மூன்று வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக இரண்டு நிமிடங்கள். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ சுத்தப்படுத்தும் முத்திரை, மோதிர விரலில் பெருவிரல்னால ஒரு சின்ன அழுத்தம் கொடுங்க. காலை, மதிய, மாலை மூன்று வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக இரண்டு நிமிடங்கள். நேயர்களே, இன்றைக்கு பார்த்த அந்த பயிற்சிகளை இடைவிடாமல் காலை மாலை ப்ராக்டிஸ் பண்ணிட்டே வாங்க. நேரம் கிடைத்தவர்கள் மதியமும் சாப்பிடுவதற்கு முன்பாக ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். பெண்களை பொறுத்த மட்டுக்கும் மாதவிடாய் காலகட்டத்தில் நான்கு நாட்கள் பயிற்சி வேண்டாம், மீதி நாட்களில் பயிற்சி பண்ணிக்கலாம். மிக நல்ல பலன்கள் கிடைக்கும். அந்த இச்சிங் ஆட்டோமேட்டிக்காக நமக்கு நிற்கக்கூடிய நிலை கிடைக்கும். ஸ்கின் அலர்ஜியும் நிற்கக்கூடிய நிலை கிடைக்கும். தொடர்ந்து பயிலுங்கள், வளமாக வாழுங்கள். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
Taste Daily. Taste the Daily.